இதுதான் நடக்கும் உங்க வாழ்க்கையில. ஆனா இதை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அடுத்த பத்து நாட்களில் கூட உங்க கர்மாக்களை முழுவதுமாக மாற்ற முடியும். இந்த பதிவை கொடுக்கும் போதே ஒரு மங்களகரமான சத்தம் நீங்க கேட்கலாம். அந்த மங்களகரமான சத்தங்கள் உங்க காதுக்கு வந்துடுச்சுன்னா கடவுள் அவருடைய வருகை, அவர் புறப்பட்டுட்டார்னு அர்த்தம். மனுஷ அப்படின்ற கதவை திறந்து வையுங்க, அவர் உள்ளே வரட்டும். அந்த கதவை திறக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்க வேண்டாம். எல்லாமே எல்லாமே எளிது. கடவுளை வணங்குறது ரொம்ப அருமையும் அற்புதமும் நிறைஞ்சது. கடவுளை என்னைக்குமே பலகீனமானவன்னு நினைச்சிடாதீங்க. உங்களுடைய கண்ணீர் ஏன் நிறுத்தப்படலை அப்படின்னா அதற்கு காரணங்கள் கர்மா மட்டும் இல்லை, அதை தாண்டின மிகப்பெரிய ஒரு விஷயமும் இதுல இருக்குது. என்னைக்கு நாம முழு மனதோட அவரை வரவேற்கிறோமோ அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில அத்தனையும் நடக்கும். இழந்ததை பத்தி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறத விட பெறப்போவதை நினைச்சு சந்தோஷமா இந்த பதிவை கேளுங்க. ஆனந்த கண்ணீர் இந்த பதிவில வரும். கடவுள் உங்களை தொடுவதற்கு உண்டான அத்தனை வாய்ப்புகளையும் இந்த பதிவில் இருக்குது. ஆனால் எல்லாருக்குமா அப்படின்னா இல்லை. ஏன்னா முனிவர்களுடைய கதையை கேட்கறதும் அவருடைய அனுபவத்தை பெறுவதும் கடவுளுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே நடக்கும். அதனால இது எல்லாருக்குமே வாய்க்காது. ஆனால் யாருக்கு வாய்ச்சிருக்குதோ அவங்க மிகப்பெரிய அற்புதங்கள் செய்தவர்கள், அவங்க புண்ணியம் செய்தவர்கள், அவங்க வாழ்க்கை இனி சக்க போடுதான்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு அதிரடி மாற்றத்துக்கு நாம தயாரா இருக்கலாமா? யார் சொன்னாங்க ஸ்பிரிச்சுவல்ல பொறுமையாதான் அந்த வெற்றியை பெற முடியும் அப்படின்னு? எனக்கு தெரியல. அப்படிப்பட்ட பொறுமை இங்கே கடைபிடிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தீபம் எரியாம பார்த்துக்கிட்டா போதும், ஒரு அதிரடி வெற்றிக்கு நாம தயாராகலாம். ஒரு சாய்ராம் சொன்னாங்க, பத்து வருஷமா எனக்கு பிரச்சனை இருக்கு, பட் ப்ராப்ளம் இப்போ வரைக்கும் சால்வ் பண்ண முடியல. அப்போ கடவுளோட வழியில நின்று என் கேரக்டரை மாற்றி அதுக்கு அப்புறமா என் பிரச்சனையை தீர்க்குன்னா அப்போ நான் எப்போ வாழ்றது, எப்போ கண்ணுக்கு முன்னாடி என்னோட குடும்பம் சந்தோஷமா இருக்கிறது, இதெல்லாம் சரிப்பட்டு வரும் அப்படின்னு எனக்கு தோணலைங்க அப்படின்னு சொல்லி கண்ணீரோட பேசினாங்க. அப்போதான் நினைச்சேன், யாரு சொன்னா ரொம்ப பொறுமையா இருக்கணுமா வாழ்க்கையில வெற்றி பெற அப்படின்னு. பட் பொறுமைன்றதுக்கு டெஃபினேஷன்ஸ் நிறைய இருக்குதுங்க. பொறுமை அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? அமைதியா இரு, ஆர்ப்பாட்டம் இல்லாம இரு அப்படின்னு. அதாவது நாம ஃபயர் மாதிரி வேலை பார்க்கணும். எப்படி? நெருப்பு போல இருக்கணும். நெருப்பு மாதிரி, நெருப்பு மாதிரி இருக்கணும். அப்படி அதுக்கு பொறுமைன்றது தேவையில்லை. உங்க வாழ்க்கையில அச்சீவ் பண்றதுக்கு உண்டான விஷயத்துக்காக நீங்க அவசரப்படாதீங்க. அந்த இடத்துல பொறுமையா இருக்கணும். பொறுமைன்றது பொதுவாக எல்லாத்துக்கும் செட் ஆயிடுது, அதனால ரொம்ப லேட் ரிசல்ட் அப்படின்னு நாம நினைக்கிறோம். அப்படி இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்டா சீக்கிரம் சரியாயிடும், அதே வந்து நாட்டு மருந்து சாப்பிட்டா கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு. எஸ், உண்மை. இங்கிலீஷ் மெடிசனில் ரெண்டு நாள், நாட்டு மெடிசனில் பத்து நாள். ஸோ பத்து மாதமோ பத்து வருஷமோ கிடையாது. எதை அதிகமாக ஈடுபாட்டோட செய்கிறோமோ அது நமக்கு வெற்றியை தேடித்தரும். சாய்பாபாவோட விஷயங்கள், சச்சரித்திரம் எல்லாத்தையும் படிக்கும்போதோ கேட்கும் போதோ பார்க்கும்போதோ நமக்கு ஒரு அதிரடி வெற்றியை அவர் கொடுக்கணும் அப்படின்னு விரும்புகிறாரு. ஆனால் நீங்களும் ஆம வேகத்தில் இருக்கீங்க.
ஸோ நாம் ரெண்டு விதமான வழியும் நமக்கு இருக்குது. ஒன்று முயல் மாதிரி போகிற வழியும் இருக்குது, ஆமை மாதிரி போகிற வழியும் இருக்குது. பதுங்க வேண்டிய இடத்துல பதுங்கணும், பாய வேண்டிய இடத்துல பாயணும். பதுங்க வேண்டிய இடத்துல பதுங்கிருங்க. ஏன்னா ஆற்றலை சேமிக்கிறீங்க. எதுக்கு? பாயறதுக்கு. இப்போ நீங்க பதுங்குறீங்க அப்படின்னா பாயறதுக்கு. அப்ப ஏன் பதுங்குறோம்? நமக்குள்ள இருக்கக்கூடிய இறை சக்தி, இறை நம்பிக்கை, இறையோட ஒரு வழி நமக்கு குறைஞ்சி இருக்குது. நம்ம உடம்புக்கு ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சர் அதிகமாச்சுனாலோ குறைஞ்சாலோ உடம்புக்கு பிரச்சனை. அதை மெயின்டைன் பண்ணணும் அந்த டிகிரியில். அப்போ பாடி கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். அதே போல் இறை சக்தி, கடவுளுடைய வழி, இறை நம்பிக்கை, இதெல்லாம் சொன்னா வராது. அதை பயன்படுத்தும் போதும் அதை அனுபவிக்கும் போதும் தான் அந்த சக்தி நமக்குள்ளே வரும். அந்த சக்தி வந்தாதான் அதிரடி மாற்றம், அதிரடி வெற்றி, அந்த மாதிரி ஒரு கட்டத்தை எடுக்க முடியும். என் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லி சிரிச்ச கூட்டம் நிறைய நிறைய எக்கச்சக்கமா ஒரு பத்து இருபது முப்பது பேராவது இருப்பாங்க. ஏன்னா நம்ம அந்த அளவுல தானே இருந்தோம். நம்மளும் பெரிய ஒரு ஒரு செலிபிரிட்டி அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு தெரியும்ல, இப்போ நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் கீழே விழுந்துட்டீங்கன்னா உங்களை கைத்தட்டி சிரிக்கிற கூட்டம் அட்லீஸ்ட் ஒரு பத்து பேராக இருக்க மாட்டாங்க. அது போல் எனக்கு சொந்தத்தில் பத்து பேர், நண்பர்கள் வட்டாரத்தில் பத்து பேர், பிஸ்னஸ் வட்டாரத்தில் ஒரு பத்து பேர், கஸ்டமர் வட்டாரத்தில் ஒரு பத்து பேர், மொத்தமாக ஐம்பது நூறு பேர் அப்படின்னு வச்சுக்கலாமே. அப்போ எல்லாரும் ஒன்று ஒன்று சொன்னாங்க, கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். பேசாமல் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, எங்கேயாவது வேலைக்கு போயிடுங்க, ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடுங்க அப்படின்னாங்க. ஆனால் என் ரத்தத்தில் ஊர்னது வியாபாரம். ஒரு பிஸ்னஸ் மேனாக நான் ஆரம்பிக்கணும் இந்த கரியரை அப்படின்னு நான் நினைச்சேன். பட் எங்கேயும் வேலைக்கு போக மைண்டு சுத்தமாக இல்லை, மைண்டு சுத்தமாக இல்லை. கையை கட்டி வேலைக்கு போகக்கூடாது. அதற்காக கையை கட்டி வேலை பார்க்குறவங்கள நான் குறை சொல்லலை, சரிங்களா? எல்லாருக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான மனநிலை தான் இருக்கும். நான் யாரையும் குறை சொல்லலை, என்னுடைய தாட்டு அது போல. கையை கட்டி வேலைக்கு போனாலும் கையை கட்டுறதால முதலாளி சம்பளம் கொடுக்கல, முதலாளி திறமையானவனுக்கு தான் சம்பளம் கொடுக்குறான். இப்போ நீங்கள் கையை கட்டாமல் இருந்தாலும் சம்பளம் கொடுப்பான், கையை கட்டினாலும் சம்பளம் கொடுப்பான். ஆனால் திறமை இருந்தால் தான் சம்பளம் கொடுப்பான், இல்லைன்னா அடித்து துரத்தி விட்டுருவான், இல்லை கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளிடுவான். அப்போ என்னுடைய கேரக்டர்ஸில் சட்டுன்னு வர முடியல. அப்போ ஒரு விஷயம் எனக்கு தோணுச்சு, வேண்டாம், முடிச்சிடலாம், எது வாழ்க்கையை ஃபினிஷ் பண்ணிடலாம்.
அப்படின்னு நினைக்கும் போது நிறைய பேர் அந்த மாதிரி தான் சொன்னாங்க. முடிஞ்சிருச்சுப்பா, நீ ரொம்ப கஷ்டம், எழுந்திருச்சு நடக்கிறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னும் போது எழுந்திருச்சு கடவுள் ஓட வச்சாருன்னா யோசிச்சு பாருங்க. அப்ப எனக்கு என்ன அடுத்த ஜென்மத்துக்கா அவர் வந்து பொறுமையாயிருன்னாரு? இல்லையே, நடக்கிறதே கஷ்டம், ரைட்டா? நடக்கிறது கூட இல்லை, உட்காரதே கஷ்டம். உட்கார்ந்தா தானே நடக்க முடியும். அப்போ படுத்த படுக்கையா இருந்தோம். நோயை பற்றி சொல்லலை, வாழ்க்கையில இருந்ததை பற்றி சொல்றேன். படுத்த படுக்கையா இருந்தவனை உட்கார்றது ரொம்ப கஷ்டம், நடக்கிறது ரொம்ப கஷ்டம், ஆனா ஓட வச்சாரு. அதுதான் சாயப்பா, சரியா? அதுதான் சாயப்பா. அப்ப இங்க பத்து வருஷம் உங்களுக்கு சோதனை காலம்னு நீங்க முடிவு பண்ணியிருக்கீங்க, கடவுள் முடிவு பண்ணல. கடவுளுக்கு பத்து நாள் போதும், பத்தே பத்து நாள். நீங்க உங்களை அவர்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா டென் டேஸ்ல தலைக்கீழ மாத்திடுவார். இது ரியல் ஃபேக்ட். இங்க சும்மா கதை கூட வரல. உங்களை வந்து பெருசா ஒரு நம்பிக்கையை, ஒரு போலியான நம்பிக்கையை ஏற்படுத்தி அதை நான் செய்யல. ஜி பூம் பா அப்படி போட வரல, குடுகுடுக்குக்கார மாதிரி ஒன்றும் குறி சொல்ல வரல. உண்மையா சொல்றேன். என்னை தாண்டி என்னை தாண்டியும் நிறைய பேருக்கு அவர் கடவுள் வாழ வச்சாருன்ற அனுபவத்தை வச்சு சொல்றேன். உங்களால முடியும் அப்படின்னா அது முடியும், உங்களால அது முடியாது அப்படின்னா அது முடியாது. ஓகே, நீங்க முடியும் அப்படின்ற ஒரு வழியை எடுக்கிறீங்களா, முடியாது அப்படின்ற ஒரு வழியை எடுக்கிறீங்களா, இதை பொறுத்து வாழ்க்கை ஆரம்பமா இல்லை வாழ்க்கை முடிவா, இல்லை இதே நிலை கடைசி வரைக்கும் தொடருமா? ரைட்டா? இது எல்லாம் தான் உங்க வாழ்க்கைய முடிவு பண்ணக்கூடிய முக்கியமான ஃபேக்டர்ஸ். ஸோ இந்த ஃபேக்டர்ஸை நீங்கள் டிசைட் பண்ணுங்க, உங்கள் டெசிஷனை சரியாக எடுங்க. எடுத்து அதில் இருந்து பேக் அடிக்காதீங்க. உங்கள் கண்கள், உங்கள் காதுகள், உங்கள் மனசு, உங்கள் புத்தி, உங்கள் செயல், உங்கள் சொல் எல்லாமே அந்த லட்சியத்தை நோக்கி இருக்கட்டும். எந்த லட்சியமாக கூட இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், but you can achieve in particular period, particular days. So உங்களால் பர்டிகுலர் நாட்குள்ளேயே நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். எண்ணம், புத்தி, சொல், செயல் எல்லாத்துலேயும் செயல் மேலே வை, செயல் மேலே வை. வேற எதையும் உள்ள தூக்கி போடாத. உள்ள தூக்கி போட்டா அதுக்கு நீ ஓட வேண்டிய நிலைமை வந்துடும்.
எல்லாம் இங்கே நல்லா தான் நடக்குது, ரைட்டா? நெருப்பு உன்கிட்ட தான் இருக்குது. நீ நெருப்பில் போனாதான் அது உன்னை சுட்டெரிக்கும். நெருப்பு எரியுதேன்னு சொல்லி நீ வேலையை நிறுத்தாத. அது உன்னை தொடுதா? தொடல, அது பாட்டுக்கு எரியுது. அது வேற ஒருவனுக்காக எரிய வைக்கப்பட்டது, உனக்காக இல்லை. அது எரியுதே எப்போ வந்துருமே நினச்சி பயப்படாத. வந்தால் அது உன்னை அட்டாக் பண்ணிடும், அதை தடுக்க முடியாது. ஆனால் வரல, ஸோ உனக்கு வாய்ப்பு இருக்குது, சரியா? நீ வாழ்க்கையில் வாழ்ந்து பாரு, நீ சாதிக்கிறதுக்காக பிறந்தவன். உனக்கு வயசு அறுபது இருக்கட்டும், இல்லை தொண்ணூறு இருக்கட்டும், இல்லை இப்போ இந்த பதிவை கேட்குறவங்க இன்னும் கொஞ்ச நாளில் உயிரை விட்டுருவேன்ப்பா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கூட இது செம்மே சப்பானமாக இருக்கும். ஏன்னா நீ கேட்குற ஒன்று ஒன்றும் உன்னோட ஆன்மாவில் ரெஜிஸ்டர் ஆகுது. உன் ஆன்மாவுக்கு ஒரு விழிப்புணர்வு நிலையை ஏற்படுத்துது. உன் ஆன்மா எந்த உடலுக்குள்ளே போகணும்னு உன்னோட ஆன்மாவுக்கு கடவுள் சொல்லுவார். அப்போ அந்த ஆன்மாவுடைய விருப்பத்தின்படி, கடவுளுடைய விருப்பத்தின்படி அது வேறு ஒரு உடலோட சேர்ந்து அங்கே இருந்து உன் வாழ்க்கை ஆரம்பமாகுது. அப்போ உன்னோட ஆரம்பிக்கக்கூடிய வாழ்க்கை கடவுள் தன்மையோட இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? கடவுளுடைய பெருமை பேசுறவங்க கிட்ட நீ பிறந்தா எப்படி இருக்கும்? ஒழுக்கமே லட்சியம் அப்படின்ற ஒரு குடும்பத்தில் பிறந்தா எப்படி இருக்கும்? அடுத்தவனுக்கு உதவி செய்யக்கூடிய குடும்பத்தில் நீ பிறந்தா எப்படி இருக்கும்? ஆரோக்கியமான குடும்பத்தில் நீ பிறந்தா எப்படி இருக்கும்? ஜஸ்ட் இமேஜ் பண்ணுங்க. அதான் நான் சொல்றேன், அடுத்த ஜென்மாவை தேர்ந்தெடுக்கக்கூடிய முழு உரிமையும் கடவுள் அன்பேசாய் குடும்பத்தில் சொல்லியிருக்காரு. ஒரு பெரியவர் என்கிட்ட வந்து கேட்டாருங்க, ஒரு எழுபது எண்பது இருக்கும். தம்பி, அடுத்த ஜென்மத்தில் கடவுள் என்னவோப்பா அப்படிதானப்பா அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லைங்க, நாம எப்படி முடிவு பண்றோமோ அதுதாங்க அப்படின்னாரு. இல்லைப்பா, நமக்கு முடிவு பண்றதுக்கு எந்த தகுதியும் இல்லைப்பா அப்படின்னாரு. நான் திரும்பவும் சொன்னேன், இல்லைங்க, நான் இன்னைக்கு நல்லது செஞ்சா அது எனக்கு புண்ணியமா வந்து சேரும். நீ புண்ணியம் செஞ்சாதான் அடுத்த ஜென்மம் நல்ல இடத்துல பிறக்க முடியும். இது உண்மைதாங்க அப்படின்னாரு. உண்மைதான்ப்பா அப்படின்னாரு. அப்போ அந்த விஷயத்தை கடவுள் நமக்கு முன்னாடி காட்டும்போது, கடவுள் நமக்கு முன்னாடி சொல்லும்போது, அப்ப நாம புண்ணியத்தை செஞ்சு அடுத்த ஜென்மத்தை இப்ப தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கக்கூடிய வழி இருக்குதா இல்லையான்னு கேட்கும்போது அவர் எழுந்திருச்சு, தம்பி இந்த பக்கம் வாங்க அப்படின்னாரு. இந்த பக்கம் வாங்க அப்படின்னாரு. வந்து போய் கட்டி பிடிச்சி என்னோட நெத்தியில கிஸ் பண்ணி, சூப்பரான ஒரு வார்த்தைப்பா, இந்த வார்த்தை எவ்வளவு அழகான வார்த்தை தெரியுமா, எவ்வளோ அற்புதமான வார்த்தை தெரியுமா.
உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு இருக்கக்கூடிய ஒரு குழப்பம், நானும் எங்கெங்கேயோ வந்து சின்ன வயசில் கடவுளை தேடி அங்கே போனேன் இங்கே போனேன். ஆனால் நம்ம அடுத்த ஜென்மத்தை முடிவு பண்ணக்கூடிய முழு அதிகாரமும் நம்மக்கிட்ட இருக்குதுன்னு அஞ்சே நிமிஷத்தில் சொல்லி எனக்கு புரிய வச்சுட்டேன். உன்கிட்ட கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு. நான் திரும்பவும் சொன்னேன், இல்லைங்க, எல்லாருக்கிட்டையும் கடவுள் இருக்கிறாரு. என்ன கடவுளை உள்ள தேடாமல் வெளியில தேடுறோம், அதான் பிரச்சனைன்னு வந்து மறுபடியும் ஒரு கண்ணில் இருந்து கண்ணீர். என்னடா சரியா சொன்னேன், நான் திருவண்ணாமலைக்கு போய் தேடினேன், சிதம்பரத்தில் போய் தேடினேன், காசியில தேடினேன், ராமேஸ்வரத்தில் தேடினேன், இன்னும் நிறைய ஸ்டேட்ல சில பவர்ஃபுல் சமாதி, சில பேருடைய சமாதி இருக்கும்ல, அந்த சமாதியிலலாம் போய் தேடினேன். ஆனால் இருந்தது வைப்ரேஷன். ஆனால் இப்போ அங்கே தேடுறதுக்கு பதிலாக உள்ள இறங்கி தேடி இருந்தா இந்நேரம் எவ்வளவோ மாற்றத்தை என்னால் ஏற்படுத்தியிருக்க முடியும் அப்படின்னார். எஸ், நீ கடவுளை வெளியில தேடாத, உள்ள தேடு. உனக்குள்ளதான் சுரங்கம் இருக்குது. சுரங்கம் எங்க இருக்கும்? வெளியிலயா இருக்கும்? பூமிக்கு உள்ளதானே இருக்கும். பூமிக்கு உள்ளதானே சுரங்கம் இருக்கும். அதே போல ஒவ்வொரு மனுஷனுடைய மனசுக்குள்ளதான் அத்தனை விதமான சுரங்கமும் சுரங்க பாதையும் இருக்குது. அது அந்த சுரங்கம் கீழே போக போக ஏகப்பட்ட விஷயத்தை காட்டுது. மிகப்பெரிய அளவுல அந்த இடம் பளிச்சுன்னு ஆகுது. ஏகப்பட்ட வைரம், ஏகப்பட்ட தங்கம், ஏகப்பட்ட அது, ஏகப்பட்ட இது, ஸோ விலை உயர்ந்த பொருட்களான அத்தனையும் இருக்குது. ஸோ மேலே தான் வெளிச்சம் அப்படின்னு நாம நினைக்கிறோம். மேலே இருக்கக்கூடிய வெளிச்சத்தை விட கீழே இருக்கக்கூடிய வெளிச்சம் அபூர்வமானது, அதிசயமானது. அதை வந்து அதுக்கு தான் சொல்கிறாங்க, மெடிடேஷன் செய்யுங்க. மெடிடேஷன் செய்ய செய்ய உங்களுடைய எண்ணங்கள் கட்டுப்படுத்தப்படுகிறது. நீ யாரு அப்படின்னு தெரியுது. சாய்பா என்ன சொல்லியிருக்காரு சச்சரித்திரத்தில், ஒரு நாளுக்கு ரெண்டு வேளை மெடிடேஷன் செய்யுங்க. ஏன் நம்ம வந்து ஆரத்தே சச்சரிதம் மெடிடேஷன் பிராணாயாமம் ஏன் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம்? ஸோ இப்போ சொல்கிறவன் பைத்தியக்காரனா இல்லை செய்கிறவன் பைத்தியக்காரனா? இதை செய்யாதவன் தான் பைத்தியக்காரன், செய்யாதவன் தான் பைத்தியக்காரன். அப்போ செஞ்சு பார்த்தாதான் அதனோட அருமை பெருமை தெரியும். நாலு நாள் செஞ்சுக்கிட்டு ஒன்றும் வரலன்னு சொல்கிறவன் முட்டாள். நீ செய்ய, உன்னால் தனியாக உட்காரவே முடியலன்னா நீ எப்படி சாதிக்க போற? நீ எப்படி பல கர்மாக்களை அழிக்க போற? நீ கர்மாக்களை அழிக்க பிறந்தவன், அதை விட்டுட்டு கர்மாக்களை வந்து நெய்யை விட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, இது தப்பு இல்லையா? ஸோ நாலு நாள் உன்னால் உட்கார முடியல, ஆனால் உன்னோட பேச்சு இந்த நாட்டையே ஆள்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் எனக்குள்ள நான் கேள்வி கேட்டது.
எனக்குள்ள நான் கேள்வி கேட்கும்போது எனக்கு ரோஷம் வருது. எஸ், தன்மானம் இருக்கிற எல்லா மனுஷனுக்கும் ரோஷம் வரும். ஏன்னா உன்னை நீ சரி பண்ணு, எவனும் உன்னை கை வைக்க மாட்டான். உன்னை நீ சரி பண்ணல, ரோட்டில் போகிற நண்டு சிண்டெல்லாம் உன்னை கை வைக்கும். உன்னை சரி பண்ண முயற்சி பண்ணும், உன்னை கேவலப்படுத்தும், அசிங்கப்படுத்தும். சரி, எவனை பற்றியும் கவலைப்படாத, உன்னை பற்றி நீ கவலைப்படு. உனக்கு நீ சந்தோஷத்தை கொடுக்கலன்னா எவனும் உனக்கு எந்த சந்தோஷத்தையும் கொடுக்க மாட்டான். நீ விருப்பப்பட்டதை செய்கிறியா, செய். ஆனால் தப்பானதை செய்யாத, நல்லதை செய். நல்லதை செய்யணும்னு நினைக்கிறியா, சட்டுன்னு செய். நம்ம முந்தானத்தை கூட ஒரு ஆடியோவில் கொடுத்துருந்தோம். ஆயிரம் பேர் ஒரு வீடியோ பார்க்குறாங்கன்னா இரநூறு பேர் தான் சோறு கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க. மீதி எட்நூறு பேர் கொடுக்கல. என்ன பிரச்சனை? காசு இல்லையா? அது இல்லை, சோம்பேறித்தனம். கொடுத்தா மட்டும் நடந்துருமா? எஸ், நடக்காது. இந்த மனநிலை இருக்கிற வரைக்கும் சத்தியமாக சொல்கிறேன், எதுவும் உருப்படாது, நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். ஆனால் சரி பண்ணுங்க, எல்லாமே உருப்படும். உருப்படாமல் போனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம சோம்பேறித்தனம். நமக்குள்ள ஒரு திரையை போட்டுக்கிட்டோம். அந்த திரையை நான் பார்க்க மாட்டேன்னு நினைக்கிறோம். அதை பார்த்தா மட்டும் என் வாழ்க்கை மாறிடுமான்னு. எஸ், பார்த்தாதான் வாழ்க்கை மாறும். பார்க்கலன்னா வாழ்க்கை எப்படி மாறும்? நான் பார்க்க சொல்லுறேன், இங்கே அந்த திரையை விளக்குங்க. திரையை விளக்குனாதான் அந்த திரைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் தெரியும். அதை விட்டுட்டு இன்னமும் கோபத்திலையும் ஆணவத்திலையும் அகங்காரத்திலையும் காமத்திலையும் நம்ம மனசு போச்சுன்னா சத்தியமாக சொல்கிறேன், கடவுள் கொடுக்க வேண்டிய எல்லா விஷயமும் தடைப்படும். கடவுள் கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயமும் தடைப்படும். சிற்றின்பத்தால நீ ஒன்றை எடுப்ப, பேரின்பத்தால எல்லாமே பெறுவ. இழக்கிறது பெஸ்டா இல்லை பெறுவது பெஸ்டா? நீங்க முடிவு பண்ணுங்க. நானும் சிற்றின்பத்தில் நிறைய இருந்தேன், எல்லா மனுஷங்களும் எஸ் எவ்ரி திங். பட் போக போக அந்த அறிவும் ஞானமும் உனக்கு வளரணும். நீ வளரலைன்னா கடைசி வரைக்கும் நீ இந்த பூமிக்கு ஒரு பாரமாக இருந்து வீணா போற. அடுத்த ஜென்மத்தில் இதை விட மோசமான பிறப்பெடுக்கிற, மறுபடியும் அந்த இடத்துலையும் கற்றுக்கல, இப்படி பிறக்கிற சாவுற. உனக்கும் ஐந்தறிவி ஐந்தறிவு இருக்கக்கூடிய விலங்குக்கும் ஒன்றுமே கிடையாது. சிந்திக்கக்கூடிய திறன் இருந்தும் நீ மற்ற விலங்குகள் மற்ற பறவைகள் போலதான் நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க. அதை தடுத்து நிறுத்துவதற்கு ஏதாவது முயற்சி பண்றியா? முயற்சி பண்ணல. கேட்டா உனக்கு நல்லது சொல்றவனையும் இவன் சரியில்லை, இவன் லூசு, இவன் மென்டலு, இவன் என்ன கண்ணா பின்னான்னு பேசுறான்னு சொல்லி நல்லவனையும் பகைச்சிக்கிற, கெட்டவனை ஆதரிக்கிற. அப்போ கெட்டவனுடைய சாமர்த்தியம் தானே உனக்கு வரும். உனக்கு வர்றது மட்டும் இல்லை, உன் குடும்பத்துக்கே வரும், உன் குழந்தைக்கு வரும். உன் குழந்தை தப்பான ரூட்டில் போனால் மட்டும் உன்னால் தாங்கிக்க முடியலையே, ஆனால் நீ சரியான ரூட்டில் போறியா? நீ சரியான ரூட்டில் போனால் தானே உன் குழந்தை உன்னை பார்த்து வளரும். இதெல்லாம் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய இடத்துல புரிஞ்சுக்கிட்டாதான் இதில் இருந்து மீளவே முடியுங்க.
பட் லைஃப்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை அருமையாக அற்புதமாக வாழும்போது சிறப்பான தருணங்கள் உங்களுக்கு இருக்குது. அடுத்தவனை வெறுப்பேற்றணுன்றதுக்காக செய்யக்கூடிய செயல்களை கடவுள் வெறுக்கிறாரு. அடுத்தவனுக்கு நல்லது செய், இல்லைன்னா கெட்டது செய்யாத. அழிக்கணும்னு நினைக்காத, நீ அழிஞ்சு போயிடுவ. வாழ்க்கையில மற்ற பேர் மற்ற மனுஷனுக்கு மனப்பூர்வமாக உதவி செய், உனக்கு பல கைகள் உன்னோட உதவிக்கு வரும். நீ அழைத்தால் அவங்க வரமாட்டாங்க, அழைக்காமலே வருவாங்க. ஆனால் உதவிகள் அவங்க செய்ய மாட்டாங்க. இப்போ கடவுள் எனக்கு எப்படி உதவி செஞ்சார்? ஒரு வியாபாரத்தில் ஒரு கஸ்டமரை உருவாக்குனாரு. அவங்களுக்கு என்னோட தேவை இருக்குது, அதனால் அவங்களுக்கு என் தேவை இருக்குது, எனக்கும் அவங்க தேவை இருக்குது, அவங்களுக்கு என் தேவை இருக்குது. அப்போது ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். அப்போது உன்னால் நான் உயரணும், என்னால் நீ உயரணும். இந்த இடத்துல யாருமே பிச்சைக்காரன் கிடையாது, அதுக்காக யாருமே பணக்காரன் கிடையாது. நல்ல மனசு நல்ல மனசோட இணையும். நமக்கு நல்ல மனசு இருந்துச்சுன்னா, இப்போ கூட நான் பார்க்குறேன், நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் அந்த பூம்பும் மாடு மோள சத்தத்தோட வராங்க. ஸோ இதெல்லாமே வந்து இந்த பதிவில் சொல்லப்பட்ட விஷயங்கள். சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? இந்த சவுண்டு தான். எதுக்குன்னா ஒரு நல்ல செய்தி சொல்லும்போது ஒரு மங்களகரமான விஷயங்கள் இங்கே தொடர்ந்து நடக்குது. எத்தனையோ பதிவில் நான் சொல்லும்போது வெட்டுக்கிளி என் தலையில் விழுந்து இருக்குது. சில கிளி வீட்டுக்கு முன்னாடி வந்து உட்காரும். கிளி அவ்வளோ சீக்கிரம் வீட்டுக்கு முன்னாடி வந்து உட்காராது. வீட்டுக்கு முன்னாடி அந்த ஒரு விண்டோ இருக்குது, அந்த விண்டோவில் வந்து வந்து உக்காந்துட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து போகும். ஸோ இது எல்லாமே கடவுளுடைய விஷயங்கள் இல்லாமல் அன்பே சாயில ஒரு குரல் கூட ஒழிச்சதே கிடையாது. அது ஏன் குரலாக இருக்கட்டும், இல்லை கமெண்ட் மூலமாக பெறப்பட்ட உங்களுடைய குரலாக கூட இருக்கட்டும். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து சாயப்பா நடத்திக்கிட்டு தான் இருக்காரு. நீங்கள் சரியாக இருக்கிற வரைக்கும் எல்லாமே சரியாக இருக்கும். இங்கே எங்கேயாவது ஆட்டம் நீங்கள் ஆடுனீங்கன்னா கடவுளும் ஆட்டத்தை ஆரம்பிச்சிடுவார். அவருடைய ஆட்டம் நமக்கானதாக இருக்கணும், நமக்கு எதிராக இருந்துடக்கூடாது. அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா மனுஷங்களில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று நல்ல குணமும் இருக்குது, இன்னொன்று கெட்ட குணமும் இருக்குது. கெட்ட குணம் இல்லாத மனுஷன் உலகத்திலேயே இல்லை. எல்லா மனுஷனும் கெட்ட குணம் இருக்குது. ஆனால் எது அதிகமாக இருக்கணும், எது குறைவாக இருக்கணுன்றதான் முக்கியம். நாற்பது சதவீதம் கெட்ட குணம், அறுபது சதவீதம் நல்ல குணம். ஓகே, சந்தோஷம். பட் இதுவே உல்டாவாக மாறிடுச்சுன்னா வாழ்க்கையே போயிடுச்சு. கடவுள் நமக்காக ஆடணும். எங்கே ஆடணும்? நம்ம எதிரிகளை துவசம் பண்ணுறதுக்காக ஆடணும். எதிரிகள் அப்படின்றது மனிதர்கள் இல்லை, கேடுகட்ட எண்ணங்களை சொல்கிறேன். மனிதர்கள் யாரையுமே நம்ம வெறுக்க போகிறது இல்லை.
எத்தனை பேர் நம்மளை ஏமாத்தினாலும் அவன் சந்தோஷமாக இருக்கணும். இந்த ஒரு தாட்டு தான் நமக்குள்ளே என்றைக்குமே இருக்கணும். இதுதான் நமக்கு கடவுள் சொன்ன ஒரு முக்கியமான போதனை, நீதி மார்க்கம், நியாய மார்க்கம். சரியா? ஸோ இதை எல்லாத்தையும் நீங்கள் டிசைட் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் வெல்வதற்கு உண்டான ஒவ்வொரு படிக்கட்டும் மிக மிக முக்கியம். அந்த படிக்கட்டில் ஏறுனாதான் அடுத்த படிக்கட்டில் வாசம் செய்ய முடியும். இந்த படிக்கட்டு நான் ஏற மாட்டேன் அப்படின்னா உட்காந்து எங்கே இருக்கீங்களோ அதே இடத்துல உட்காருவீங்க. அப்போ உங்களுக்கு பத்து வருஷம் இல்லை, இன்னும் பல வருஷங்களும் உங்களுக்கு இதே நிலை நீடிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் எல்லா விஷயத்தையும் நீங்கள் உருவாக்குங்க. நீங்கள் நல்ல விஷயத்தை உருவாக்கும் போது கடவுள் அதற்கு ஒரு முழு சுதந்திரத்தையும் கொடுக்குறாரு. அதன் மூலமாக வாழ்க்கையை வாழ்வதற்கு உண்டான அடிப்படை வழிகளையும் அவர் ஏற்படுத்தி தருகிறார். எந்த மனுஷனையும் காயப்படுத்த வேண்டாம். யாருக்கா இருந்தாலும் உங்கள் குழந்தைங்களே கூட சொல்கிற, தப்பு செஞ்சால் அடிங்க, தப்பு செய்யலை அப்படின்னா குழந்தைங்களை நல்லா அன் அன்பாக வச்சிருங்க. அதே நேரத்தில் அன்பான விஷயங்களையும் சொல்லி புரிய வைங்க. ஏன்னா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம், உங்கள் குழந்தை செய்யக்கூடிய பாவம் உங்களை சேரும் அப்படின்னு. ஒரு சாய்ராம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி ஒரு ஆடியோ கொடுத்துருந்தாங்க. நீங்கள் சொன்னது கரெக்டு தான், எங்களுக்கு இருக்கிறது ஒரே பையன், அவன் நாங்களாம் கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்தோம், எங்கள் குடும்பத்தில் இருந்து எங்களை ஒதுக்கிட்டாங்க, நாங்கள் வந்து அரேஞ்சு மேரேஜ் பண்ணலை, லவ் மேரேஜ் பண்ணோன்றதால, அதனால் எங்கள் பையனை வந்து நல்லபடியாக சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சி அவன் என்னென்னலாம் கேட்டானோ அதையும் வாங்கி கொடுத்தோம், கேட்காததையும் வாங்கி கொடுத்தோம். இன்றைக்கி என் பையன் குடியிலையும் மற்ற விஷயத்துலையும் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கிறான். நானே வந்து என்னுடைய குழந்தைய சீரழிச்சிட்டேன் அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால் கடவுள் என்னை மன்னிக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய விஷயங்கள் எல்லாம் இன்னும் நிறைய சொல்லியிருந்தாங்க. ஒரே விஷயம் சொல்கிறேங்க, அவங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கும் அதை எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்துங்க. உங்கள் பொண்ணும் சரி உங்கள் பையனையும் சரி கொஞ்சம் கண்டித்து வளங்க, செல்லம் கொடுங்க, வேண்டான்னு சொல்ல. கண்டிப்புடன் இருக்கக்கூடிய செல்லம் தான் முக்கியமே தவிர அதை தாண்டிட்டீங்கன்னா நாளைக்கு குழந்தைங்க எங்கேயாவது அவமானப்பட்டாங்கன்னா அந்த வழி உங்களுக்கு தான். நீங்கள் எப்படியோ அப்படிதான் அந்த குழந்தையும் அந்த மாதிரி மாறும். நல்ல எண்ணங்களை நீங்கள் சேமித்து வைக்கிறது உங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. சரியா? அதே போல் இன்னொரு சாய்ராம், செல்வி அப்படின்னு ஒரு சாய்ராம், அவங்க நீங்கள் வைக்கிற ஆடியோஸ் எல்லாமே வந்து நான் வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸில் வைப்பேன். அதை வச்சுட்டு ஒரு குடும்பமே வந்து ஒரு நல்ல வைப்ரேஷனோட இருக்குது. அப்போ வந்து எங்கள் வீடை தேடி வந்தாங்க. வந்துட்டு நீங்கள் எங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஒன்றும் புரியல.
எப்படி எப்படி சொல்கிறீங்க அப்படின்னதுக்கு, இல்லை நீங்கள் வைக்கிற ஸ்டேட்டஸ்லாம் நான் பார்ப்பேன், ஒவ்வொன்றா வந்து நான் வந்து அவர் சொல்கிறதெல்லாம் கேட்பேன், அந்த சாய்ராம் சொல்கிறதெல்லாம் கேட்பேன். குடிகார கணவர் திருந்திருக்காரு, ஸ்கூலுக்கே போகாமல் கட்டடிக்கிற பையன் திருந்திருக்கான், இது எல்லாமே என்னுடைய வைப்ரேஷன் மூலமாக வந்தது, அதனால் உங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் அந்த அவங்களுக்கு ஒரு தாம்பழத்தட்டில் வெத்தலைப்பாக்கு, பழம், அப்புறம் ஏதோ ஒன்று ரெண்டு பூவு இதெல்லாம் வச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் மூலமாக சாயப்பா எங்களுக்கு ஒரு வாழ்க்கையை இந்த பதிவின் மூலமாக கொடுத்துருக்காரு. நான் இதை உங்ககிட்ட முன்னாடியே சொல்லலாம்னு நினச்சேன், இல்லை எல்லாத்தையும் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லணும்னு எனக்குள்ள ஒரு பெரிய ச ஒரு இது இருந்தது, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு. ஸோ அடுத்தவங்க மூலமாக கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ மற்றவங்களுக்கு நல்லது செய்யுங்க, மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே சீரும் சிறப்புமாக இருப்பீங்கன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.